வணக்கம். இந்த பதிவில் நாம் வீட்டில் எத்தனை விளக்குகள் ஏற்றி வழிபட வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். நாம் எத்தனை விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும் என்ற சந்தேகம் பலருக்கும் இருக்குது. அந்த காலத்தில் நம் முன்னோர்கள் பூஜை அறை மட்டும் அல்லாது நிலை வாசலிலும் தொடங்கி விளக்கு என்ற பெயரில் வெளியிலும் ஏற்றினார்கள். காரணம், அந்த காலத்தில் மின்சாரம் கிடையாது. அதனால் வாசலில் மாடம் விளக்கு ஆகியவற்றை ஏற்றுவார்கள். நம் வீட்டில் சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடந்தாலும் துக்க நிகழ்ச்சிகள் நடந்தாலும் அங்கு தீபமானது ஏற்றப்படுகிறது. இதில் நாம் ஏற்றும் நேரம், திசைகள், முறைகள் என பல விஷயங்கள் இந்த தீபங்களில் அடங்கியுள்ளது. பஞ்சலோகம் விளக்கு, வெள்ளி விளக்கு, பாவை விளக்கு, சர விளக்கு, காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, கோடி விளக்கு, தூண்டாமணி விளக்கு, அகல் விளக்கு என பல வகைகள் இருந்தாலும் அவரவர் வசதிக்கேற்ப மன தூய்மையுடன் நாம் விளக்கு ஏற்ற வேண்டும். பஞ்சலோக விளக்குகள் உள்ளது. இதில் ஒரு முகம் ஆனது மத்தமம், இரண்டு முகம் ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை, மூன்று முகம் புத்திர பாக்கியம், நான்கு முகம் மாடு மனை சேரும், ஐந்து முகம் செல்வம் செழிக்கும். விளக்கு நாம் ஏற்றிய பின் தானாக குளிர்ந்தால் அது மிகவும் நல்லது. ஆனாலும் சில தவிர்க்க முடியாத பணிகளால் நாம் குளிர வைக்க வேண்டியுள்ளது. விளக்கை அணைப்பதாக சொல்லக்கூடாது, குளிர்விப்பது என்றே சொல்ல வேண்டும். பூஜை அறையில் எத்தனை அடுக்குகளில் சுவாமி படங்கள் வைக்கின்றோமோ அத்தனை அடுக்குகளிலும் தனித்தனி விளக்குகள் வைக்க வேண்டும். காமாட்சி அம்மன் விளக்கை முக்கிய தெய்வங்களான சிவன், பெருமான் போன்ற தெய்வங்களுக்கு வைத்து வணங்க வேண்டும். எல்லா விளக்குகளை விட ஆத்ம விளக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். நமது பூஜை அறையில் ஏதாவது ஒரு இடத்தில் பயன்படுத்த வேண்டும். விளக்கு வாங்கும் போது ஸ்டீல் விளக்கை வாங்க வேண்டாம். வெள்ளி அல்லது பித்தளை விளக்குகளை பயன்படுத்த வேண்டும். ஐம்பொன் விளக்காக இருந்தாலும் சிறப்பு. குபேர விளக்கில் நெய் விளக்கு ஏற்றுவது மிகவும் நல்லது. நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றினாலும் கூட ஒரு சொட்டு நெய்யாவது அதில் விடுங்கள். குத்து விளக்கில் எத்தனை முகங்கள் தினமும் ஏற்ற வேண்டும் என்ற கேள்வி எழும். பண்டிகை விசேஷ தினங்களில் மட்டும் எல்லா முகங்களையும் ஏற்றுங்கள். மற்ற நாட்களில் ஒரு முகம் ஏற்றினால் போதும். குபேர விளக்கு எப்போதும் குபேர சிலைக்கு அருகே மட்டும்தான் ஏற்ற வேண்டும். குபேர விளக்கை சிலர் வீட்டு வாசலில் ஏற்றுவார்கள், அது தவறு. குபேரர் வீட்டுக்குள் வாசம் செய்ய வேண்டும். எனவே வீட்டுக்குள் தான் வைக்க வேண்டும். நிலைவாசலில் நிலை வாசல் தேவதைக்காக ஒரு விளக்கை ஏற்ற வேண்டும். நிலைவாசலில் இன்னொரு பக்கம் வேண்டுமானாலும் அகல் விளக்கு ஒன்றை ஏற்றலாம். சுவாமி படத்திற்கு சின்னதாக விளக்கேற்றி ஸ்லோகம் அல்லது கடவுளின் பெயரை உச்சரிக்கலாம். வீட்டில் அரை மணி நேரமாவது விளக்கேற்ற வேண்டும்.
தேவிகளின் ஸ்லோகம், மந்திரம் அல்லது பாடல்களை ஒலிக்க விட வேண்டும். வியாபாரம் செய்யும் இடங்களில் நீங்கள் விளக்கேற்றி வழிபட்டால் வறுமை நீங்கி வியாபாரமானது பெருகும். பள்ளி மற்றும் கல்லூரி செல்லும் பிள்ளைகளையும் தீப பூஜையில் ஈடுபடுத்த வேண்டும். வீட்டில் அல்லது வியாபாரம் சம்பந்தமாக ஏதேனும் தொடங்கும் பொழுது குத்து விளக்கை ஏற்ற வேண்டும். சுபகாரியங்கள் செய்யும் பொழுது வெள்ளி பித்தளை குத்து விளக்காக இருக்க வேண்டும். எவர் செல்வர் குத்து விளக்கை தவிர்த்திட வேண்டும். குத்து விளக்கை மும்மூர்த்திகளின் அம்சம் என்று கூறுவார்கள். இதை வாயால் ஊற்றி அணைப்பது தீமையை தரும். பூ அல்லது நீர்த்துளி, பால் துளியை கொண்டு விளக்கினை அமர்த்த வேண்டும். விளக்குகளை அமர்த்தும் போது சாந்த ஸ்ரூபியே நமக என்று மனதில் தியானித்து நீங்கள் விளக்கை அணைக்க வேண்டும். விளக்குகளை வெறும் தரையில் வைப்பது நல்லதல்ல. பித்தளை தட்டுகளில் வைப்பது நல்லதும். தட்டுக்களில் வைப்பது எண்ணெய் கீழே சிந்துவதை தடுக்கவும் இயலும். இது போன்ற தகவலை பெற என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.